ஹாய், வணக்கம் எல்லாத்துக்கும். இப்போ இந்த காணொலி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தஞ்சாவூர் டு திருவண்ணாமலை வந்துட்டு சேதனாவோட நடைப்பயணம் போயிருந்தோம். அந்த பற்றி தான். கிட்டத்தட்ட அந்த ஒரு ஏழு நாளுமே என் வாழ்க்கையில் நான் பார்க்காத ஒரு நிறையா விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேன் அந்த ஏழு நாள். பார்த்தீங்கன்னா, நான் நினச்ச இடத்துல படுத்து தூங்குறது, சாப்பிட்றது, நடந்து போகிறது, அந்த மாதிரிலாம் எவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு நான் பார்க்காத, எனக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். கிட்டத்தட்ட நாள் வந்து பார்த்தீங்கன்னா, சரியான தூக்கமும் இல்லாமல் எல்லாமே ஃபுல்லாக வந்துட்டு நடந்துகிட்டே இருந்தோம். அப்படி நடந்துகிட்டு இருந்தோம் வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமாக நான் அண்ணாட்ட கூட சொல்லுவேன், நான் முடியலண்ணா அப்படின்னா, அஞ்சு நிமிஷம்டா அதான் பக்கத்தில் வந்துச்சுடா அப்படின்லாம் சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தார். அப்படியும் போயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அங்கே போயிட்டு அந்த இறைவனை பார்த்ததுக்கப்புறம் நமக்கு இருந்த வலிகள் எல்லாமே போயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு இதுவாக இருந்தது. ஏன்னா நம்ம எல்லாமே சொல்லுவாங்கல்ல, கஷ்டப்பட்டதுக்கான பலன் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும் போது அந்த வலிகள் தெரியாதுன்னு. அந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. அப்போ தான் நான் உணர்ந்தேன் அது. அவன் இறைவன் அவ்வளோ தூரம் நடந்து போய் அவன் இறைவனை பார்த்ததுக்கப்புறம் அந்த நம்மளுடைய வலிகள் எத்தனை நம்ம கடந்து வந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. இதுக்கு வந்து நான் முக்கியமாக இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டதுக்கு வந்து சேது அண்ணாக்கும் இதை இறைவனுக்கும் தான் நன்றி சொல்லணும். ஸோ இது வந்துட்டு எனக்கு ஒரு முக்கியமானது.